சத்யா.
ஏன் டி அலறிக்கிட்டே வார?
சத்யா, எனக்கும் எக்ஸாம் தீந்தாச்சு.
இதான் ஒரு பெரிய விஷயமோ?
ஆமாட்டி சத்யா, எவ்வளோ பெரிய விஷயம். இந்த எக்ஸாம் நடந்த ஒரு 2 வாரத்தில் எத்தனை மணிக்கு எழுப்பி விடுவாங்க? காலையில் 4:30 5 மணிக்கெலாம் எழுப்பி விடுவாங்க. நாளைக்குலேருந்து நான் 10 மணிக்கு எழுந்திரிச்சி நான் காலையில் உள்ள காப்பி குடிப்பேன். அதுக்கப்புறம் திருப்பியும் படுத்து தூங்கிடுவேன். அது மாதிரி மத்தியானம் எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு திருப்பியும் படுத்து தூங்கிடுவேன். அப்புறம் டீ குடிப்பேன், மாதிரி படுப்பேன். மாதிரி ராத்திரி உள்ள சாப்பாடு சாப்பிட்டுட்டு திருப்பியும் படுத்து தூங்கிடுவேன். இதே தான் பண்ணுவேன்.
நீ சாப்பிட்டுட்டு மாதிரி திருப்பியும் படுத்து தூங்குறதுக்கு உன்னை இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் விட்டுருவாங்க.
நான் இப்போவுமே படுத்து தூங்க தான் போகிறேன், பாக்கியா?
ஆ வா வா, வந்து படுத்துக்கோ.
ஆஹா, இப்படி மல்லாக்க படுத்து மிட்டத்தை பார்க்க என்ன சுகம்.
இப்படி மல்லாக்க படுத்து நீ விட்டத்தை பார்த்துக்கோ. இப்போ வருவா ஆச்சி.
ஐயோ ஆமாம் பத்தியாட்டி, இந்த ஆச்சி வீட்டில் நிற்கிறத நான் மறந்தே போயிட்டேன். நாளைக்காச்சும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலான்னு நினச்சேன், நடந்த மாதிரி தான். ஏடி, இந்த ஆச்சி என்னைக்கு அப்பா திருப்பி கொண்டு விட போகிறான்னு தெரியலையே. உங்ககிட்ட என்ன சொன்னாளா?
இல்லட்டி சுவாணி, போவான்னு எனக்கு தோணலை. ஏன்னா திருவிழா வரும் பார்த்தியா, அதனால திருவிழாலாம் முடிச்சுட்டு மெதுவாக தான் போவாங்க போல இருக்கு.
ஏட்டி, நமக்கு பரீட்சை முடிஞ்சாச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நாளைக்கு காலையிலே எழுப்பி விட்டுருவா பத்தியா?
அது சொல்லவா வேணும், இப்போ நீங்கள் படுத்து கிடக்கிறத பார்த்தாலே போதும் ஓடி வந்துடும்.
ஏட்டி, பேசாமல் பாட்டி வீட்டுக்கு போயிடுவோமா? ஒரு 2 வாரம் தானே இருக்கும். இன்னும் ஒரு எத்தனை நாள் இருக்கும்? ஆமாம், இன்னும் ஒரு 10 நாள் ஏதோ இருக்கும் திருவிழாக்கு. மாதிரி நம்ம அங்கே போயிட்டு கொஞ்ச நாள் அங்கே நின்றுட்டு இந்த பாட்டியும் தாத்தாவும் இங்கே எல்லாரும் சேர்ந்து திருப்பி வருவோம்.
ஆமாம் பத்தியா சோனி, அப்போ வா நம்ம பாட்டிகிட்ட கேட்டு பார்க்கலாம். அங்கே போனால் நிம்மதியாக இருக்கலாம்.
ஆமாட்டி சத்யா, அப்போ நம்ம கேட்டு பார்ப்போம். முடிஞ்சால் நாளைக்கே போயிடுவோம்.
ஆ சரி சரி.
லே கார்த்தி. சொல்லு மச்சான். காலையிலேருந்து கீர்த்தி ஒரு 20 வாட்டியாச்சும் ஃபோன் பண்ணியிருப்பா. கீர்த்தியா? உனக்கு ஃபோன் பண்ணா நீ எடுத்து பேசு. அவ உனக்கு எப்போ ஃபோன் பண்ணது தானே? ஆ, அவ எனக்கு எப்போ ஃபோன் பண்ணது தான். ஆனால் இப்போ ஃபோன் பண்ணது அதுக்கு கிடையாது. அப்புறம் எதுக்கு? இல்லை மச்சான், உனக்கு காலேஜ் கிடையாது, 2 நாள் தான் கிளாஸ் இருந்துச்சு, மாதிரி எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சு அப்படின்னு சொல்லி ஸ்ருதி உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. என்னடா சொல்லுங்க? ஆமா மச்சான், நீ காலேஜில் என்ன செஞ்சாலும் நியூஸ் உங்க வீட்டுக்கு போயிடும். நீ எந்த தைரியத்துல இங்க வரைக்கும் வந்திருக்கேன்னு எனக்கு தெரியல. ஐயோ, அந்த பொண்ணை வச்சு என்னால முடியல மச்சான். என்ன பண்ண முடியும்? உங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் தான் சேர்ந்து முடிவெடுத்தாச்சே, நீங்க 2 பேரும் தான் கல்யாணம் பண்ணணும்னு. அதனால நீ என்ன பண்ணாலும் உன்னை நோட் பண்ணிட்டே தான் இருப்பா. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இன்னும் இருக்கு ஒரு 2-3 மாசம். எக்ஸாம் மட்டும் முடிஞ்சிச்சுன்னா நான் கண்டிப்பா எங்கேயாவது போயிடுவேன். அதுக்கு உங்க வீட்லேருந்து உன்னை விட்டா தானே? அவளை நீ கல்யாணம் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அவ உனக்கு ஒய்ஃபா வருவாளோ இல்லையோ அதை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா உனக்கு ஒரு பெரிய ஸ்பை. நீ என்ன பண்ணாலும் உங்க வீட்டுக்கு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவா.
ஆமா, அது மட்டும் என்னமோ கரெக்டு தான். சரி, அதெல்லாம் இருக்கட்டு. நீ எதுக்கு இப்போ காலேஜ் முடிச்சு நேரா இங்கே வந்திருக்க, வீட்டுக்கு போகாம? என்ன பிரச்சனை? எதுவுமே நீ எனக்கு சொல்லவே இல்லை. நானும் கேட்கல, நீயும் சொல்லவே இல்லை. என்ன விஷயம்னு இப்போ எனக்கு நீ சொல்லு. சும்மா தான் மச்சான், வீட்டுக்கு போக பிடிக்கல. அப்பா இருக்காரு, சும்மா அவர் எங்கேயாவது பிஸ்னஸ் ட்ரிப்புன்னு போயிருந்தா கூட வீட்டுக்கு போயிருக்கலாம். அந்த ஆள் வீட்டில் இருக்கிறனால எனக்கு அங்கே போனால் சரியா இருக்கும், அதான் போகல. நான் உனக்கு எப்பவும் சொல்லது தான், நீ போய் சொன்னா நான் டக்குன்னு கண்டுபிடிச்சிடுவேன். ஒழுங்கு மரியாதை என்ன விஷயம்னு சொல்லு. ஒன்றும் இல்லை மச்சான். சொல்லு கார்த்தி. சரி சொல்லுங்க, இல்லைன்னா மட்டும் நீ என்ன விடவா போற? ஒன்றும் இல்லை, அது சத்யா அன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தப்போ நான் அவளை ரோட்லேயே நிற்க வச்சு பேசிட்டு இருந்தேன். எங்கள் சின்ன பொண்ணாக்க பார்த்துட்டா, வீட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டா, வேற ஒன்றும் கிடையாது. லேய், உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிட்டோ? எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சாதான் நான் உன் முன்னாடி இப்படி நின்றுட்டு இருக்க மாட்டேனே. மாதிரி யாருக்குல்ல உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டாவளோ? லேய், அக்கா எங்கிட்ட தான் கேட்கலான்னு வந்தா. கேட்டுட்டு பேசிட்டே இருக்கும்போது எங்கள் அம்மா சடனாக உள்ளே வந்துட்டாங்க. அவங்களுக்கும் தெரிஞ்சுட்டு, கீர்த்திக்கு தெரியாது, எங்கள் அப்பாவுக்கும் தெரியாது. அதுக்கு தான் நான் நேரா இங்கே வந்துட்டேன். இப்போ நான் ஊருக்கு போனேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு அவளை பார்க்கணும்னு தோணும். நான் உங்கள் வீட்டுக்கிட்ட போவேன். எதுக்கு சும்மா தேவையில்லாம? சரி, ஒரு 2-3 மாதம் நான் இங்கே நின்னுலான்னு வந்துட்டேன். உனக்கு எதுவும் தொல்லையா இருந்ததுன்னா சொல்லுப்பா, நான் போயிடுவேன். ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப தொல்லையா இருக்கு, கிளம்பு பேக் எடுத்துட்டு. <laughs> நான் போக மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும். எதுக்கு சும்மா இந்த டைலாக்லாம் அடிக்க? ஏதாச்சும் பண்ணி தொலை. ஆனா தயவு செஞ்சு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசு. உங்க அம்மா கிட்ட பேசியோ இல்லையோ, கீர்த்திக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு. ஆ சரி சரி, நான் ஃபோன் பண்ணிக்கே, நீ போ. திருந்தாத ஜென்மம்.
இந்த பையன் படிக்கானா இல்லை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானான்னு தெரியலையே.
அம்மா, நாளைக்கு முத எக்ஸாம். எக்ஸாம் ஆரம்பிச்சு முடியது வரைக்கும் பக்கு பக்குன்னு தான் இருக்கும். நல்லா படிச்சிருக்கேன், இருந்தாலும் ஒரு பயம்தான்.
இல்லை, என்ன தனியாக பேசிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கலாம், அதனால அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன்.
லேய், எக்ஸாம் ஆரம்பிக்கணும் எல்லாரும் உட்காந்து படிப்பாவ, நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? சரி மக்களே, நல்லா படிச்சிருக்கியா? எக்ஸாம்ல நல்லா எழுதிருவ தானே?
அம்மா, அதெல்லாம் நான் எழுதிடுவேம்மா, எனக்கு இப்ப கவலையே அது கிடையாது.
பின்ன என்னது மக்களே?
ஏம்மா, எக்ஸாமுக்கு என்கிட்ட எந்த பிள்ளை இருக்கும், யாருக்கிட்ட கேட்டு எழுதலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேம்மா. பக்கத்துல யாராவது நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை இருந்தா தானே நமக்கு சொல்லி தரும். ஏம்மா, எதுக்குமா என்ன படிச்ச?
உன்னை காசு கொடுத்து படிக்க வச்சா நீ பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைய பார்த்து எழுதுறதுக்காண்டி நீ பிளான் பண்ணிட்டு இருக்க. இப்படி இருந்து கிறுக்குத்தனமாக யோசிக்க வேண்டிய நேரத்தில் ஒரு 2 கொஸ்டினை படிச்சேன்னா அதுக்கு மார்க் கிடச்சிரும்.
ஏம்மா, ஒழுங்கா போயிரு. நான் பரீட்சை எழுதி என்னோட மார்க் வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன வந்து கொஞ்சதுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, அப்ப இருக்கு உனக்கு.
இன்னும் உனக்கு பரீட்சை ஆரம்பிக்கவே இல்லை, நாளைக்கு காலையில தான். ஒழுங்கா இருந்து படி. சாப்பாடானதுக்கு அப்புறம் கூப்பிடுவேன், வந்து சாப்பிட்டுட்டு மாதிரி திருப்பி வந்திருந்து படிக்கணும். இன்னைக்கு புக்கை நீ கீழே வச்சதை பார்த்தேன் வாரியில் எடுத்து சாத்தி போடுவேன். காப்பி போட்டு வச்சிருக்கேன், வந்து எடுத்துட்டு வா. வந்து எடுத்துட்டு வந்திருந்து படி போ.
வரேன்.
ஏட்டி சுவானி, நாளைக்கு சுபினுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகலா?
ஏட்டி ஆமா பத்தியா, சுபினு பூமாரி எல்லாரும் 10th.
ஏடி, அந்த பையன் பாஸ் ஆயிருவானா?
ஆமா சித்தியா, அந்த பையன் நல்லா படிப்பான். ஆனா நம்மள்ட்ட தான் ஒண்ணுமே படிக்காத மாதிரி சீன் காமிச்சிட்டு திரிவான். தேவைக்கெல்லாம் படிப்பான் டி, நல்ல மார்க் எடுத்துருவான்.
ஜெயிச்சா போதும்.
சின்ன பண்ணத்தே வாங்க.
ஏ மக்கா, என்ன ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க? பரீட்சைலாம் முடிஞ்சோ?
ஆமாத்தே, எங்களுக்கெல்லாம் முடிஞ்சு 2-3 நாள் ஆகு.
ஆ, ப்ளஸ் 1 ப்ளஸ் 2க்கு முடிஞ்சு பத்தியா? அப்போ இனி மாதிரி நாளைக்குல இருந்து 10த்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. பூமாரி, உங்க தம்பி எல்லாரும் 10th தானே?
ஆமாத்தே.
சரி மக்களே, உங்க அம்மா இருக்காவளா?
ஆமா, உள்ளதா இருக்காங்க.
ஆ சரி சரி, நீங்க பேசுங்க, நான் உள்ள போய் பார்த்துக்கிறேன்.
ஆ, சரி தே.
ராணி அக்கா.
ஆ வாமா சின்ன பொண்ணு.
ஏக்கா, என்ன ஹேர் ஸ்டைல் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, காலையில குளிச்சேனா அதான் சரி கொஞ்சோண்டு பூ இருந்தேன்னு எடுத்து வச்சேன். அதான் எப்படி இருக்கு தலைமுடி இன்னும் காயல, துவைச்ச துணி எல்லாம் அப்படியே காய போட்டுட்டு இருக்கேன்.
அப்படியாக்கா, சரி சரி. ஏக்கா, நான் ஒரு விஷயம் கேட்கலான்னு தான் வந்து பார்த்துக்கிடுங்க.
ஆ என்ன சின்ன பொண்ணு கேளு.
ஏக்கா, திருவிழா வருவிழா, நீங்க ட்ரெஸ் எடுக்க போகலையா?
இப்பமேவா போகணும் சின்ன பொண்ணு?
ஏக்கா, இன்னும் ஒரு 10 நாள் தானே இருக்கு. இப்பவுமே எடுத்தா தானே ஏதாவது தைக்க கொடுக்கணும்னா கொடுக்க முடியும்.
ஆமா, நீ சொல்லுறது கரெக்டு தான். ஆனா நாங்க எப்பவும் நான் லட்சுமி பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் போவோம். பூமாரிக்கு நாளைக்கு தானே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. என்ன செய்யுதுக்கு?
ஏக்கா, அவளுக்கு பரீட்சை வந்து திருவிழா முடிகிற அந்த 3 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் அவளுக்கு பரீட்சை இருக்கு. அப்போ வரைக்கும் நீங்க யாரும் ட்ரெஸ் எடுக்க போக மாட்டேலா?
ஆமா சின்ன பொண்ணு, அதெல்லாம் சரிதான். ஆனா எல்லாரும் சேர்ந்து போனா தானே நல்லா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு லீவு இருந்துச்சுன்னா அன்னைக்கு போயிட்டு வந்துருவோம்.
ஏக்கா, நான் இனியும் ஒரு விஷயமும் சொல்லணும்.
ஆ என்ன சின்ன பொண்ணு?
ஏக்கா, எனக்கு 30ஆம் தேதி கல்யாண நாள் வருது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எட்டி ஆமா, நான் மறந்தே போயிட்டேன். ஒரு வருஷம் ஆயிட்டு பத்தி அதுக்குள்ள நீங்க வந்து.
ஆமாக்கா, போன வருஷம் திருவிழாக்கு ஒரு வாரம் முன்னாடி கல்யாணம் இருந்துச்சு.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த திருவிழா டைம்ல நீ தான் புது பொண்ணு. நாங்க எல்லாரும் உன்னையே பார்த்துட்டு இருப்போம். அப்பெல்லாம் நம்ம அவ்வளோ பேச மாட்டோம் பத்தியா?
ஆமாக்கா.
சரி, இப்போ என்ன, உனக்கு வந்து கல்யாண நாளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அவ்வளோதானே? வா, நான் உன் கூட வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வருவோம்.
ஆ அப்படின்னா சரிக்கா. நான் என்ன நினச்சேன்னா எப்படி ட்ரெஸ் வாங்க போகிறோம்ல, அப்படியே திருவிழாக்குள்ள ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு வருவோம்னு நினச்சேன். சரி அப்போ வாங்க, என்னோட கல்யாண நாளுக்குள்ள ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு நம்ம திரும்ப வந்துடுவோம். திருவிழாக்கு மாதிரி என்னைக்காவது பூமாரிக்கு லீவ் இருந்துச்சு, இந்த எக்ஸாம் இல்லாத நாளாக பார்த்து ஒரு நாள் போயிடுவோம்.
ஆ சரி, அதான் நல்லது. ஏன் தெரியுமா, அந்த பிள்ளைய ஆசைப்படும் பாத்தியா? நாங்கள் எல்லாரும் எப்பவும் சேர்ந்து தான் போவோம், எல்லா வருஷம் சேர்ந்து தான் போவோம். இந்த வருஷம் நீயும் எங்கள் கூட வர.
சரி அக்கா, அப்போ நீங்கள் ரெடி ஆகுங்க, ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம கிளம்புவோம். நான் போய் உமாட்ட வாரியான்னு கேட்டுட்டு வரேன்.
சரி சின்ன பொண்ணு, போய் கேட்டுட்டு வா, நான் ரெடியாகி நிற்கேன். இந்த பிள்ளை இங்கே வந்து ஒரு வருஷம் ஆகு. முன்னாடி பாம்போல போவா, நானும் பாவம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இவ்வளோ பெரிய வாயாடின்னு இவள்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தானே தெரியும்.